கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கோம். எங்கள் அக்கா வீட்டில் தான் தமிழ் புத்தாண்டு நாம் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். சித்திரை ஒன்று நம்மளுக்கு எப்படிலாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். தொட்டியில் யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னா யோஜித்தா உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். அது நான் பேச பேச பேசிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் வந்து காலையில், யோஜி ஒரு நிமிஷம் அமைதியாக இருமா, அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன். ஆமா, காலையில் நம்ம ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு வீடியோ வந்து நான் வந்து போட்டேன். எங்கள் அக்கா தான் வீட்டில் எல்லா வேலையும் பார்த்தாங்க. குளிச்சு கிளம்பிட்டேன். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சாமியை கும்பிடு சாப்பிட்டு, ஏன்னா எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க, நம்மளும் சாப்பிட்டு சாமியை கும்பிட்டு நம்ம வந்து நேராக கிளம்பிடுவோம். நம்ம ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். நம்ம வந்தப்ப எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் போகும்போது நம்ம வந்து போக போகிறோம். எங்கள் மாமா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, இருக்கேன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அதனால நம்ம இங்கே வாஷிங்டன்லேயே பஸ் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்டு போய், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பி கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் போய் அதுக்கப்புறம் நம்ம வந்து திண்டுக்கலுக்கு வந்து பஸ் ஏற போகிறோம். லக்கேஜ் மட்டும் மாமா வந்து வண்டியில் போட்டுவிட்டு நாங்கள் இங்கனக்குள்ளேயே பஸ் ஏறிடலாம்னு இருக்கோம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு சாமி கும்பிட்டு வந்து கிளம்ப போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாஞ்சரி ஹாய் சொல்லிடல பொலங்கிட்டு அப்படிங்கிறாள். Chithira special Tamil new year என்ன வீட்டில் சமையல் அப்படின்னா சாம்பார், தயிர், ரசம், அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல். நல்லா இருக்கா சாப்பாடு? சாம்பார் சூப்பராக இருக்கு.
சாம்பார் நல்லா இருக்கா? எனக்கு வைக்க தெரியாத ஒரே ஐட்டம் இந்த சாம்பார் மட்டும்தான்.
எனக்கு வராது. ஆனால் சாம்பார் நல்லா தான் இருக்கா?
எனக்கு வரவே வர வர.
நல்லா இருக்கு.
என் மகன் ஏதோ வேலை பார்க்குது. ஏய், தயிர் கேட்டால் நான் கொடுப்பேன்ல.
சும்மா பொட்டு கட்டி.
செல்ல ஆன் பண்ணது வந்து ஒரு அம்மா அங்கே ரொம்ப பயபக்தியாக நின்றுக்கிறது.
வா சாமி.
யோஜி இங்கிட்டு வா.
டேய்
ம் ம் தள்ளிக்க
பாப்பா தள்ளிக்க.
வயிறு பசுவா பாப்பா, வாழையில பாட பாப்பா, இது வாழைய பாடவா?
ம் போடுங்க.
சோயலு
அம்மா நிறைய மூஞ்சி என்னம்மா யோசி துண்ணூறு திங்கிறான்.
இந்த
ஏன் பார்த்த ஏன் பார்த்த
அவன் துணி சாப்பிடுவான் பாப்பா.
அப்ப ஏன்
யோஜி வா சாமி கும்பிடலாம்.
அண்ணன் வாங்கி தரேன் வா. இந்தா, இங்க வா, இங்க சாமி சாமி சாமி. ஏய்,
யோஜி இங்க வா, பத்தி புடிச்சு மணி அடியே.
மணி அடிக்கலாம் வா, மணி அடிக்கலாம் வா, மணி அடிக்கலாம்.
வரமாட்டேன் அப்போதைக்கு, விளாண்டுக்கு இருக்கேன் அவன்.
நான் அடிக்கிறேன் கொடுங்க.
புட்டி கட்டணும்.
அழுதுருவேன், கொடுங்க அக்கா.
தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே வீட்டில் எல்லாரும் வச்சு சாமி கும்பிடுவாங்கல்ல, முப்பழம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் மா பலா வாழை வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம். கூடவே காசு, அப்புறம் வெத்தலை பாக்கு, தங்கத்தில் மோதிரம் ஒன்று, வெள்ளி மோதிரம் ஒன்று வச்சு சாமி கும்பிட்டோம். காலையில் எந்திரிக்கும் போதே இது இந்த இதை வச்சு நம்ம வந்து இவங்க மூஞ்சில தான் முழிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இத்தனை நாள் முடிக்க ஃபாலோ பண்ணது கிடையாது. ஆனால் எங்கள் அக்கா வந்து ஃபாலோ பண்ணுவாள். ரெண்டாவது நான் இனிமே இது எல்லாமே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மாமா வந்து ஆனால் சாமி கும்பிட்றதுனா வந்து சாமி கும்பிடு, நீ வந்து விளக்கு பொருத்து. நான் எல்லாருமே ஆறு மணிக்கெலாம் சாமி கும்பிட்றாங்க. நான் எத்தனை மணிக்கு கும்பிடுவேன்னா எட்டு மணி எட்டரைக்கு அந்த மாதிரி தான் கும்பிடுவேன். கருவா வந்து என்னை திட்டிகிட்டே இருப்பார், சாமி கும்பிடுவா சாமி கும்பிடுவா சாமி கும்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் நான் ஃபாலோ பண்ணலாம், இது எல்லாமே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இருக்கேன். எவ்வளோ வச்சு கும்பிட்ருக்காங்க பாருங்க. வீடியோ எடுத்தியா? சும்மா
இருந்து உடுமலைப்பேட்டை பக்கம் வருவோம்.
யோசித்தே யோசித்தே என்ன சொன்னாங்க?
எடுத்துக்கோன்னு சொல்லிட்டான்.
எடுத்துக்கோ சொன்னாங்களா? ஊருக்கு போயிட்டுருவா. இங்க மூஞ்சிய காமி. சஸ்ஸு. இப்போ நம்ம வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கிளம்புங்களாட்டி எல்லாரும் விளையாடலாம் ஒரு ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. போகலாமா? போகலாமா? சஸ்ஸே அம்மா போயிட்டுறேன். செருப்பு ஸ்டாண்டில் உட்காந்துருக்காள் வர அந்த பிள்ளை
ஏய் உடஞ்சு போயிரும் மரியாதை எந்திரிச்சு.
பாப்பா.
யாரு உங்க பேத்திக்காரமா?
போடா ஏய்,
வாடா.
கார் வாங்கி தர மாட்டாங்கடி. நான் அடுத்து வரப்ப கார் வாங்கி தர மாட்டாங்க.
கார் வாங்கி வச்சிருக்காங்க.
சசே வா, என்ன பண்ற நீ? வா வெளில,
விளாண்டுட்டு இருந்தாலும்
வெளியில வா. ஏ அவனுக்கு நாடா எடுத்து விடுவா.
இங்க இறங்கிட்டா போதுமா? அவனை காணா.
போயிட்டு வரோம். சரி போயிட்டுறோம்ல.
ம் பாய்.
பாய் பாய்.
அவன் எங்க? சரி வெளியே போயிட்டான்.
விளாட போயிட்டேன். பேட்டை எடுத்துட்டியாண்டா? அப்புறம் எப்படி இங்க இருப்பேன் வீட்டுல?
பிடிச்சிக்கடா
இல்லையா?
நாங்க வரல, நீங்க போயிட்டு வாங்க.
பாய் சொல்லு.
அங்க மூன்று வராது நீ.
ஊஞ்சல் விளாட போங்க. செப்பலை போடுறாப்பா.
வா, உங்களுக்கு வேலையே திறப்பு விட்டு விளையாண்டுட்டே இருங்க.
என்ன செப்பல் எடுத்துக்க.
உன்னைய விட மாட்டோம்.
செப்பல் போடு,
செருப்பு போட்டு
பேண்ட் இறக்கி விடு சாமி.
மாத்தி போடுறா. நில்லு, நில்லுடா, திரும்படா. எங்கடா அப்பா ஓடி கிடக்க போறாரு? வேண்டா, அம்மாவுக்கு ஒரு கிஸ் கொடுத்தானே உன்னை விடுவேன். ம் கொடுத்தானே நான் விடுவேன். வேணா ஆனா அப்புறம் எப்படி நான் உனக்கு கார் வாங்கி தருவேன்? ஆ எப்படி உனக்கு கார் வாங்கி தருவேன்?
அம்மா இல்லம்மா, அந்த ரெண்டு காருமே என்கிட்ட தான் இருக்கு.
சரி போயிட்டுறான்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அம்மா
கொடுக்காத கொடுக்காத.
இந்த பிள்ளை நம்ம பிள்ளை எப்படி சுத்துவாங்கன்னா நம்மகிட்டே வந்துடும்.
ஹெல்மெட் இல்லை அப்பா, ஹெல்மெட் எடுத்துட்டோம்.
அப்பா இந்தா எடுத்துட்டு வரேங்க.
அம்மாவுக்கு ஒரு கிஸ் கொடு.
வாஷிங் பாப்பா இங்க வா, இங்க இருக்கு. ஓடு அப்பாட்ட ஓடு.
வாஷிங் மிஷின்.
சரிங்கம்மா போயிட்டு வரோம். அப்பா கேட்டேன்னு போயிட்டு வரோம்.
அம்மா சப்பல் சப்பல் சப்பல்.
கிளம்பியாச்சு. ஐயோ அதிசயமா இருக்கு. உனக்கு யார் இங்க இடம் கொடுக்குறான்னு பின்னாடி ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்க. வா அம்மா தூக்கிறேன்.
ஏ அவ்வளவுதான், கொஞ்சம் தூரம்.
ஐயோ
அவன் எங்க? அவனை காணா.
அவன் விளையாட போயிட்டான். நாங்க சரி போயிட்டுறோம். பாய்
ஆ போயிட்டு வாங்க.
சசு பாய். ஆ நின்னுக்கிட்டே இருக்காள சசு தானே. ரெண்டு நாளா கூட இருந்துட்டு எங்க அக்கா அம்மா எப்படி போறேன் பாருங்க. இப்ப இவர் வந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கிளம்பிட்டாரு. லடாக்குக்கெல்லாம் ட்ரிப்பு போல.
கோயில் வழி பழைய பஸ் ஸ்டாண்ட், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம். இப்போ கோயில் வழிக்கு வந்து பஸ் ஏறணும். எங்கனக்குள்ள போறது என்ன ஏதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்கள்ட்டயா கேட்டு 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 கேட்டவங்கள்ட்டயே கேட்டா சங்கட்டப்படுவாங்கல்ல, அதனால கேட்டு கேட்டு ஒவ்வொருத்தவங்கள்ட்டயா கேட்டு கேட்டு இங்கனக்குள்ள வந்து நின்றுருக்கோம். இங்கனக்குள்ள தான் வருமா. சார் கோயில் வழி ரெண்டு பஸ்ல போயிட்டு இருக்கோம். கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட். இடம் இல்லை. தம்பி வந்து இந்த ஐயா வச்சிருக்கோம். தம்பி அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நின்றுட்டு போயிட்டு இருக்கேன்.
ரோஜித்து ஊருக்கு போறோம், ஊருக்கு போறோம்.
ரெண்டாவது சீட்ல தான் உட்கார மாதிரி இருக்கும். ஏன்னு கேளு, இந்த சைடு அந்த சைடு தான் வெயில் அடிக்கும்.
போங்க போங்க பாத்துக்கலாம்.
உட்காந்துக்கோமா, இறங்குடா. ஐயோ, நம்ம வந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இருக்கோம். திண்டுக்கல் பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். கருவா வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
பஸ்ல யாருமே இல்லை.
கருவா வந்து டோல்கேட் போயிட்டு வரோம். கீழே பஸ் எடுக்க உங்களாட்டி கீழே போயிட்டு இருந்தால பிள்ளைய காணாமே பஸ் எடுத்துச்சேன்னு பார்த்தா ஐஸ் வாங்கிட்டு இருந்திருக்காள். எத்தனை ஐஸ் தூக்கிட்டு வந்திருக்காள் பாருங்க. எதுக்கு
எது பிடிக்குதோ அது சாப்பிட்டுக்கலாம், அதனாலதான்.
நல்ல வேளை வண்டியோட தூக்கிட்டு வராம விட்டேன். என் மகன் சேமியா ஐஸ் கேட்டான். டவுனுக்குள்ள வந்து சேமியா ஐஸ். என்ன ஐஸ் வேணா? என்ன ஐஸ் வேணா?
ஏது எந்த ஐஸ் வேணும் உனக்கு? எது வேணும்?
ஐயோ, ஆளு உட்காந்துருக்குன்னுலாம் பாக்குறது இல்ல.
சரி எடுத்துக்க. அப்படி விட்றா, இங்கே இருக்கு பாரு, கீழே இருக்கு பாரு, இங்கே எப்படி குச்சி.
கார் வாங்க போலாம் பஸ்.
யோஜித் வந்து ஐஸ் சாப்பிட்டனால கை ட்ரெஸ்லாம் ஆக்கிட்டியான். அதனால வந்து ஐஸ் வாட்டர் வாங்கி சாருக்கு வந்து கழுவி விட்டுட்டு இருக்காங்க.
அந்த செருப்பு எடுத்து போடு பாப்பா, உள்ள கிடக்கும்.
ம் எங்கேயோ போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரில. போச்சு பஸ் வருதே. ஏய் ஏய் கடைக்கு போகிறாங்க.
உட்காருங்க.
இன்னும் பஸ் நிக்குதா?
பஸ் எடுத்துட்டாங்க.
வந்துருச்சா? பஸ் எடுத்துட்டாங்களா?
நீங்க விசாடு போயிட்டு ஜாலியா வரீங்க.
அவரு கேன்டீன்
யாரு
அந்த ஐயா தண்ணி எடுத்து கொடுத்தவர், அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொடுங்க அந்த ஐஸ் வாட்டர் என்கிட்ட.
இந்த ஐஸ் தானே, இந்த ஐஸ் தானே. உக்காருமா, இங்க வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் அங்கிட்டு தான் உட்காரலாம்னு நினைச்சேன். என்ன
அவங்க அப்பா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி போன்ல சொன்னாரு. அதனால என்ன நைஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
வந்தியா?
நம்ம வந்து திண்டுக்கல் வந்து வந்துட்டோம். வந்துட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி பவன் வந்து வந்திருக்காங்க. எல்லாரும் காஃபி டீ வாங்கிட்டாங்க. நான் எப்பயும் போல பால் வந்து வாங்கிட்டேன். ரோஜித்து இப்ப பிரீதா பாப்பா வந்து ஒரு மாசம் நான் பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா ஒரு சேலஞ்ச் ஒண்ணு பண்ணியிருக்கேன். அதனால ஒரு மாசம் கழிச்சு தான் நான் உன்னை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்பதான் எல்லாரும் திண்டுக்கல் வந்து பாலாஜி பவன்ல வந்து டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இப்ப கிளம்ப போறோம். பிரீதா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போறாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போக போறோம். அழுகுறியா? ஐயையோ ஐயையோ. இப்ப நம்ம வந்து என்ன சொல்லாமே, பிரீதா பாப்பா வந்து வாங்க நாங்க இறக்கி விடுறோம் அப்படின்னா அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அதனால எங்களோட எல்லாம் வரமாட்டாங்க. அதனால இப்ப அவங்க பஸ்ல போக போறாங்க, நம்ம மட்டும் வண்டியில போக போறோம் வீட்டுக்கு. சரி பார்க்கலாம், பாய். வா பாப்பா போலாம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்மளோட வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் சொல்லிரு பாப்பா.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இப்பதான் வீட்டுக்கு வந்து வந்தோம்.
வீட்டு வந்துட்டோம். இதுதான் எம்ப வீடு. இதுதான் எம்ப எம்ப வீடு.
இது யார் வீடு? எம்ப வீடு இல்ல, நம்ம வீடு.
இங்கே இங்கே
எம்ம வீடு.
நம்ம வீடு, நம்ம வீடு.
அம்மா அம்மா வீடு.
அப்பா இருந்து
தண்ணி வருது, தண்ணியை போட்டு விட்டுறேன். நம்ம திண்டுக்கல்லேருந்து இப்போ தான் வந்தோம். தம்பிக்கு நம்ம வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா ரிமோட் காரு. நான் வாங்கலை, தம்பி சொல்லப்போனால் ஒரு ஒரு வாரமாகவே கேட்டுக்கிட்டே இருந்தான். ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தான், வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு. பிரியக்கா அவங்க பொண்ணுக்கு பிறந்தநாளுக்கு கிஃப்ட்டுமே ரிமோட் கார் தான் வந்திருந்தது. அவங்க காரை எடுத்துக்கிட்டு எனக்கு வேணும் வேணும் நாங்கள் அவங்க கொடுத்தாங்க. இல்லை நீங்கள் பாப்பாவுக்கு வைங்க, நாங்கள் வாங்கி கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். கருவா பைக்கில் வந்தாங்கல்ல, வந்துட்டு தம்பிக்கு போய் எடுத்து வந்திருக்காங்க. அவனை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கிஃப்ட் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இதை தான் தம்பி வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
இதுக்கு என்ன இருக்கு பார்க்க போறோம்?
என்னது
என்னது
என்ன இருக்குன்னு பார்க்க போறோம்? பார்க்க போறோம்.
என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். உள்ள என்ன இருக்குது? அது இதில் கிச்சன்
குத்துட்டா என்ன கையில படா
குட்டி செயின்
ஓப்பன் பண்ண? இது யாருக்கு?
யாரு எனக்கு
ஓப்பன் பண்ண,
அப்போ பண்ண பாரு
அங்க பார்த்து சொல்லு.
பித்துதே.
இங்க இங்க வா, அம்மா பக்கத்துல வந்து உட்காந்துக்க வா.
ம்
ஆ ஓப்பன் பண்ணு.
இது என்ன அது?
சரி ஓப்பன் பண்ணி பாரு, உள்ள உனக்கு ஒண்ணு இருக்கு.
இது வாட்டிச்சு. வா, இது ஒரு இது ஒரு காரு.
என்னது இது? என்ன காரு?
அம்மாத்து காரு.
என்ன காரு?
அம்மாத்து காரு.
ஓப்பன் பண்ணலாமா?
ஆப்பா பண்ணி யாரு?
வெளியே அப்படியே இல்லை இல்லை
அம்மாத்து காரு.
இல்ல.
டப்பாவோட இல்லை, டப்பாவோட இல்லை. சரி எடுத்து எடுத்து அப்படி ஓட்டக்கூடாது, அப்படி ஓட்டக்கூடாது. ஏய் தம்பி அப்படி ஓட்டக்கூடாது, அதை வச்சு ஓட்டணும்.
வாவ், என்னையா புகையெல்லாம் வருது.
இப்படி கை கையில் எடுக்கக்கூடாது, கீழே வை.
பாபா வர்றே.
நல்லா இருக்கா ஏஜித்து?
ஏய் சரிம்பா கீழே இங்கே வா, இங்கே வா, சொல்லி தரேன்.
அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு,
ஆ
ஆஃப் பண்ணுப்பா.
அவன்கிட்ட கொடு.
ஆஹா இது கையில் ஓட்டக்கூடாதுப்பா. இதை கையில் பிடிச்சிக்க, இந்த கையில் இந்த கையில் பிடிச்சிக்க. இப்படி இப்படி பிடிச்சிட்டு இப்படி அமுத்தேன்னா வண்டி போகும். மெதுவாக தான் அமுத்தணும். அங்கே அப்படியே மேலே இங்கே பாரு, மேலே தூக்குறேன்னா மேலே போகும், பின்னாடி வரும்.
பாவா வருது.
கீழே அமுத்துறேன்னா முன்னாடி போகும். இதில் வளைக்கணும்னா இந்த கையை வச்சு இங்கே வச்சுக்க. என்ன இதை முன்னாடி தள்ளனா இங்கிட்டு வளையும், வளையுதா? பின்னாடி இழுத்தா இங்கிட்டு இங்கிட்டு வளையும். அசு ஆஹா சரி இதை மட்டும் இது பண்ணு. ஆ பின்னாடி மேலே மேலே தள்ளு, மேலே தள்ளு, மேலே தூக்கு, ரிவர்ஸ் வரட்டு.
அம்மா ஓட்டுறேன். அவன் விளையாடுறானா இல்லையா, நம்ம நல்லா விளையாடுவோம்.
அதை ஆஃப் பண்ணி.
தம்பிக்கு வந்து ரிமோட் காரை எடுத்து கொடுத்தோம். தம்பி வந்து விளாண்டுட்டு இருக்கான். நம்ம ட்ராவல்லே இருந்தனால என்னோட ஹேரை பாருங்க எப்படி இருக்குன்னு, கன்றாவதியாக கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.